மூன்றாவது மறுபடியும் அந்த வசனத்துக்குள்ள வருவோம். வாசிங்க கொலோசெயர் ஒன்னு இருபதை மறுபடியும் வாசிங்க. ஒன்னு இருபது இருபத்தி ஒன்னு வாசிப்போம்.
அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே
நல்லா அந்த வசனத்தை அழுத்தி வாசிங்க. அவர் சிலுவையில் சிந்தின
அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி
நல்ல விளைக்க சமரசத்தை உண்டு பண்ணி, எப்படியாமா சமரசத்தை உண்டு பண்ணி அல்லது சமாதானத்தை உண்டு பண்ணி
பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள்
பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் சொல்லுங்க. பூலோகத்தில் உள்ளவைகள் எல்லாரும் சொல்லுங்க. பூலோகத்தில் உள்ளவைகள். அடுத்து யாராமா?
பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் அவர் மூலியமாய் தமக்கு ஒப்புரவாக்கி கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று.
பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையோ அவர் மூலியமாய் அவருக்கு பிரியமாயிற்று. இது யாருக்கு பிரியனா? பிதாவுக்கு பிரியம். பிதாவினுடைய பிரியம் என்னவாமா? நம்மளை என்ன செய்யலாமா?
ஒப்புரவாக்கி கொள்வது.
தேவனோட ஒப்புரவாகணும். அடுத்த வசனம் நல்லா விளங்கம்மா.
முன்னே அந்நியராயும்
நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம்னு சொல்ற, முன்னே அந்நியராயும் துர்க்கிரியைகளினாலும்
துர்க்கிரியைகளினால் மனதிலே சத்துருக்களாயும்
மனதிலே சத்துருக்களா. எங்க மனது சொல்லுங்க, எங்க வந்துட்டாரு இப்போ? மனது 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 என்னது? மைண்ட். இந்த மைண்ட் எங்க இருக்குதாமா? ஆத்துமாவுக்குள்ள இருக்குது. அப்போ இந்த ஆத்துமாவுக்காக பாவ நிவர்த்தி செய்து இந்த மனதை சொல்லுங்க, இந்த மனதை
மனதிலே சத்துருக்களாயும் இருந்த உங்களையும் பரிசுத்தராக்கவும்.
ஏனுங்க இந்த இந்த மனதில எப்படி சத்துரு வந்தா நமக்குள்ள? சாத்தா என்ன செஞ்சா? தேவனை குறித்த நெகட்டிவ் எண்ணங்களை நமக்குள்ள. அதனால நான் ஒரு சொல்றேன், நம்ம மனதை, அதான் ஒரு ஒரு இன்டர்பிரேஷன் சொல்லுது, நம்மளுடைய மனது தான் வாசஸ்தலம். தேவனோடு இணைக்க பண்ற வாசஸ்தலம் எது? எது? அந்த வாசஸ்தலத்தை தான் சாத்தான் என்ன செஞ்சான்? கட் பண்ணிட்டான். ஆனா அந்த வாசஸ்தலத்தை தான் பரிசுத்தப்படுத்தி வாசஸ்தலத்தை மறுபடியும் தேவன் புதுப்பித்து அவரோட நம்மளை என்ன செய்யறாரோ உறவாட விரும்புறாரு. இப்ப வாசிமா மனதிலே
மனதிலே சத்துருக்களாயும் இருந்த உங்களையும் பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படத்தக்கவர்களாகவும் தமக்கு முன் நிறுத்தும்படியாக அவருடைய மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார்.
பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் ஆகவும் தமக்கு முன் நிறுத்தும்படியாக ஆமா, இப்பொழுது என்னவாயிட்டாராமா?
ஒப்புரவாக்கி
ஒப்புரவாக்கினார். நல்லா சொல்லுங்க, இப்ப உங்களுக்குள்ள என்ன வேலை நடந்திருக்கோன்னு, நீங்க யாரோட என்ன ஆயிருக்கோன்னு, தேவனோட என்ன ஆயிருக்கோன்னு, ஒப்புரவாயிருக்கோன்னு. திரும்ப இந்த வார்த்தையை ஷார்ட்டா உங்களுக்கு சொல்றேன். அதாவது தேவன் எனக்குள்ள ஜீவ சுவாசத்தை ஊதினாரு, நான் தேவனோடு உறவாடி கொண்டிருந்தேன். நல்லா சொல்லுங்க, நான் தேவனோடு என்ன பண்ணிட்டு இருந்தேன்? உறவாடி கொண்டிருந்தேன். நான் தேவனோடு உறவாடி கொண்டிருந்ததை யாரு பிரிச்சா? சாத்தான் பிரிச்சான். ஆனா மறுபடியும் தேவன் என்னை யாரோட ஒப்புரவாக்க விரும்பினாரு? சார், இயேசு கிறிஸ்து தேவன் யாரோட ஒப்புரவாக்க விரும்பினாரு? தேவனோட ஒப்புரவாக்க விரும்பினாரு. அவரோட ஒப்புரவாக்க விரும்பினபடினால யாரை அனுப்புனாரு? யாரை அனுப்பினாரு? இயேசு கிறிஸ்துவை அனுப்பினாரு. இயேசு கிறிஸ்து வந்து எதற்காக பாவ நிவிர்த்தி செஞ்சாரு?
எது- எது- எதற்கு, எந்த பகுதிக்காக? ஆத்துமாவுக்காக. ஆமா, லேவியராகமம் பதினேழு பதினொன்னுல ஆத்துமாவுக்காக அவர் பாவ நிவர்த்தி செஞ்சாரு. அந்த ஆத்துமாவுக்காக பாவ நிவர்த்தி செய்தது நிமித்தம் அந்த ஆத்துமாவுக்குள்ள இருந்த மைண்டு சுத்திகரிக்கப்பட்டுச்சு. ஆத்துமாவுக்காக என்ன பண்ணாரு? அவர் பாவ நிவர்த்தி பண்ணாரு. ஆத்துமாவுக்காக பாவ நிவர்த்தி பண்ணால அந்த ஆத்துமாவுக்குள்ள என்ன இருந்தது? மனது இருந்தது. இந்த மனது சத்துருவினாலே முதல்ல என்ன செஞ்சது? மோசமாயி இந்த மனதுல நிறைய அசுத்தம் இருந்தது. தேவனை குறித்த தவறான எண்ணங்கள் இருந்தது. தேவனை குறித்த அவிசுவாசம் இருந்தது. தேவன் நல்லவர் அல்லங்கிற ஒரு படம் எனக்குள்ள அந்த ஆத்து மனதுல இருந்துட்டே இருந்துச்சு. இப்ப ஏசப்பா ரத்தத்தை நான் என்ன செய்யறேன்? ஏசப்பா ரத்தத்தை எடுத்து என் மைண்டில் நான் பூசி பூசணும்னு சொல்றேன். எல்லாரும் ஆமென் என்று சொல்லுவோம். சிப்போரால் என்ன செஞ்சா? அந்த ரத்தத்தை சிந்தினது போல அந்த ஏசப்பா ரத்தத்தை எடுத்து என் மைண்ட்ல பூச பூச என் மனது புதிதாக்கப்படுகிறது. ஆமா, என் மனது புதிதாக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவையே ஆவியானவர் தான் என்ன செஞ்சாரா? ஆமா, புதிதாக்கி எழுப்பினாரு. இப்ப மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி எனக்குள்ள வாசம் பண்றபடினாலே என்னுடைய மைண்ட் என்ன ஆகுது? நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ரோமர் பனிரெண்டு ஒன்னு ரெண்டின் படி என் மனம் புதிதாகிறதுனாலே நான் என்ன ஆகிறேன்? மறுரூபம் ஆக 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 இப்ப கனெக்ட் யாரோட போயிருச்சு? யாரோட போயிருச்சு? தேவனோட மறுபடியும் நான் ஒப்புரவாகிட்டேன். எல்லாரும் ஆமென் என்று சொல்லுங்க. இப்ப தேவனோடு நான் ஒப்புரவாகிட்டேன். தேவனோட நான் ஒப்புரவாக ஒப்புரவாக மறுபடியும் எனக்குள் ஜீவ சுவாசம் வருது. நான் ஜீவ சுவாசம் எனக்குள்ள வருது. ஜீவ சுவாசம் எனக்குள் வர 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 நான் மறுபடியும் பலுகி பெருகி பூமியை நிரப்பி ஆண்டு கொள்ள போற, ஆண்டு கொள்ள போற. நல்லா கரந்தட்டுங்க. என்னை கொண்டு தேவன் என்ன மீட்டெடுக்கிறார், என் குடும்பத்தை மீட்டெடுக்கிறார், அல்லது என்ன ஒப்புரவாக்கிட்டார், என் குடும்பத்தை ஒப்புரவாக்கிட்டார். இனி என் தேசத்தை தேவனுக்கு நான் ஒப்புரவாக்க போறேன். நல்லா கரந்தட்டி, நான் தேசத்தை தேவனுக்காக ஒப்புரவாக்குறதுக்காக தேவன் என்னை பயன்படுத்துகிறார். ஆமென் என்று சொல்லலாமா? இன்னொன்னையும் சொல்ற, இந்த ரத்தத்தை எடுத்து என் மைண்ட்ல பூச பூச நாலு காரியம் நடக்கு. ஒண்ணு என்னன்னா, ம- நானும் சுத்திகரிக்கப்படுறேன். சொல்லுங்க, என்ன செய்து? நானும் சுத்திகரிக்கப்படுறேன். என்ன செய்து? இந்த மைண்ட் எனக்குள்ள வர வர சுத்திகரிக்கப்படுறேன். ஒண்ணு. ரெண்டாவது, பாவத்தினுடைய திசுக்கள் அல்லது பாவத்தினுடைய அணுக்கள் என்ன செய்தனா அழிக்கப்பட்டு கொண்டே இருக்குது. எல்லாரும் ஆமென் என்று சொல்லலாமா? எல்லாரும் அந்த பாவத்தினுடைய திசுக்கள் என்ன செஞ்சுட்டு இருக்குது? அழித்து கொண்டே இருக்குது. கடந்த நாட்களில இந்த நான் சாட்சியை சொன்ன ஒரு தம்பி வந்து இந்த காரியத்தை சொன்னா இப்ப பிரயோஜனமா இருக்கு, அதனால சொல்றேன். அதாவது ஒரு காய்ச்சி காய்ச்சல்ல ஃபீவர்ல இருக்கிற ஒரு சகோதரனா என்ன செஞ்சாலா டாக்டரு என்ன மைக்ரோஸ்கோப் தானே, ஆமா, அதை வச்சு பார்க்கிற பொழுது அந்த காய்ச்சலை உண்டு பண்ற கிருமி அவனுடைய ரத்தத்துக்குள்ள இருந்தது. அந்தையும் மறுபடியும் மைக்ரோஸ்கோப் வச்சு மறுபடி ஊர்ந்து போன பொழுது மறுபடியும் அதுக்குள்ள ஒண்ணு இருந்தது. ஒரு வ- ஒரு என்ன செஞ்சுன்னா ஒரு வைரஸ் இருந்தது. அதையும் மறுபடியும் கூர்ந்து நாலு இடத்த போய் கடைசியில இத்துணூண்டா இருக்கிற அந்த வைரஸை பார்த்த பொழுது அந்த வைரஸ் எந்த தோற்றமா தெரிஞ்சுச்சாமா? சாத்தான் தோற்றமா தெரிஞ்சுச்சு. ஆமா, அந்த தம்பி சொல்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆமா, அந்த வைரஸ் எந்த தோற்றமா தெரிஞ்சுச்சு?
அப்போ இன்னைக்கு காலையில எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்ததை சொல்றேன். இப்ப சொல்லுங்க, ஏசப்பா ரத்தத்தை எடுத்து என்னுடைய டிஎன்ஏக்குள்ள போடுறேன், என்னுடைய குரோமோசோமுக்குள்ள போடுறேன், என்னுடைய ஜீனுக்குள்ள போடுறேன், என்னுடைய ஜீனோஸ்குள்ள. எல்லாரும் அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம். ஏசப்பா ரத்தத்தை எடுத்து, ஏன்னா பாவ சாயலாய் சாத்தானின் சாயலாய் இருக்கிற அந்த வைரஸை அழிக்கிற ஏசப்பா ரத்தம், அந்த ரத்தத்துல ஜீவன் இருக்குது, அந்த ரத்தத்துல உயிர் இருக்குது. அந்த ரத்தத்தை எடுத்து நான் பூச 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 எனக்கு இருக்கிற பாவ திசுக்கள், பாவ அணுக்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்படுது. அதனால்தான் சொல்றேன், ஒண்ணு ஏசப்பா ரத்தத்தை எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கங்க, பூசிக்கிங்க. ரெண்டாவது கல்வாரி ரத்தத்தை, ஆமா அவருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் புசிக்க புசிக்க புசிக்க. ஆண்டவரே, இது சாதாரணமான ரத்தம் அல்ல, சாதாரணமான சதை அல்ல. இதை நான் புசிக்க புசிக்க என்னுடைய டிஎன்ஏக்குள்ள, என்னுடைய குரோமோசோமுக்குள்ள, என் மனைவி, என் கணவன், என் பிள்ளைகளுடைய நீங்க அடிக்கடி சொல்லணும் சொல்லணும் சொல்லணும். ஏன்னா நம்ம பேசும் ஆத்துமா ஜீவ ஆத்துமா என்றால் என்ன அர்த்தம்? நான் பேசும் ஆத்துமா. நான் பேச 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 என் கணவனுக்குள்ள மாற்றம், என் மனைவிக்குள்ள மாற்றம், என் பிள்ளைக்குள்ள மாற்றம், ஏன் என்னுடைய பைனான்ஸ்ல மாற்றம், என் தரித்திர ஆவி விலகுது, என் வியாதிகள் விலகிறது. ஏசப்பா ரத்தம் எனக்குள்ள மாற்றத்தை கொண்டு வருது. ஏசப்பா ரத்தத்துல இருக்கிற அந்த ஜீவன், ஏசப்பா ரத்தத்துல இருக்கிற அந்த உயிர் எனக்குள்ள எனக்குள்ள மாற்றத்தை கொண்டு வருது. நல்லா கரந்தட்டு, நல்லா கரந்தட்டு, நல்லா கரந்தட்டு, நல்லா கரந்தட்டு. பாவ திசுக்களை அழிக்குது, பாவ திசுக்களை அழிக்கிறது, பாவ எண்ணங்களை அழிக்கிறது, பாவ மனதை மாற்றுது, பாவத்தினுடைய கிரியைகளை அழிக்குது, பாவ செய்ய தூண்டுகிற சாத்தானின் வல்லமை அழிக்குது, அழிக்குது. ரக தல ரப தட அழிக்கிறது. ரபா ரபா ரபா. ஆமேன் என்று சொல்லலாமா? ஆமேன் என்று சொல்லலாமா? அப்போ இந்த ரத்தத்தை எடுத்து நான் பூசுற பொழுது நான் ஒண்ணு மீட்டெடுக்கப்படுறேன். சொல்லுங்க, நான் மீட்டெடுக்கப்படுறேன். ரெண்டாவது பாவத்தை திசுக்களை அழிக்கிறது. அடுத்து என்ன செய்தாமா? பாவத்தை அழிக்கிறது. அடுத்து பாவ திசுக்களை அழிக்கிறது. அடுத்து மெயினா மெயினா நான் தொடர்ந்து தேவனோட உறவாடிட்டே இருக்கிறேன். எனக்கும் தேவனுக்கு தடையே இல்லை, எனக்கும் தேவனுக்கு தடையே இல்லை. ஆதாமே அப்படின்னா என்ன ஆண்டவரேன்னு சொல்ற அளவுக்கு, ஜாக்லினேன்னு சொன்னா என்னப்பான்னு சொல்ற அளவுக்கு, அல்லது அப்பான்னு நான் சொன்னா என்ன மகளேன்னு சொல்ற அளவுக்கு எனக்கும் தேவனுக்கு என்ன இல்லை. உங்கள் பாவங்களே உனக்கு உங்களுக்கும் எனக்கு எப்படி இருக்கிறது? தடுப்பு தடுப்பு சுவரா இருக்குதுன்னு வேதத்துல வாசிக்கிறோம். இனி என்ன இல்லை? தடை இல்லை, தடை இல்லை. ஏன்னா இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி என்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தேவனோட உறவாடுது, உறவாடுது, உறவாட வைக்கிறபடினால எனக்கும் தேவனுக்கு என்ன இல்லை? தடையே இல்லை.
இந்த ரத்தம் நமக்குள்ள எப்படி இப்படிதான் வேலை செய்யுது. எல்லாரும் எத்தனை பேருக்கு புரிஞ்சது? எத்தனை பேருக்கு? ஆமா, கேட்டதோட இல்லாம நீங்க அப்ளை பண்ணணும். சொல்லுங்க, என்ன செய்யணும்? நீங்க அப்பியாசப்படுத்தணும், நீங்க பிரயோஜனப்படுத்தணும். நான் சொல்றேன், நீ மட்டும் இல்ல மகளே, உன் கணவன் தேவனுக்கு வேணும். ஒருவேளை உங்க கணவன் ரட்சிக்கப்படாம இருக்கலாம். ஆனா ஒருவேளை உங்க கணவன் ரட்சிக்கப்படாம இருக்கலாம், உங்க கணவன் தேவனை விட்டு தூரம் போகிறவரா இருக்கலாம். இல்ல, அந்த கணவனை எப்படியாவது தேவன்கிட்ட திருப்பி, அல்லது மனைவியை தேவனிடத்துல திருப்பி தேவனோட உறவாட வைக்கிறது தான் உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற பெரிய வேலை.